Praise Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துவதிலே மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையிலும் சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தர் நம்முடைய குறைவுகளை நிறைவாக்கப் போகிறார். இந்த காலை வேளையிலே நாம் விசுவாசத்தோடு கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்வோமா? இந்த காலை வேளையிலும் சற்று நேர ஆலோசனைக்காக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ரூத்தின் சரித்திரம் 2வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனம். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். ஆமென், ஹல்லேலூயா. இங்கே போவாஸ் ரூத்தை பார்த்து சொல்லுகிற ஒரு அருமையான வார்த்தை, சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன். அல்லேலூயா. கர்த்தராலே, கர்த்தருடைய செட்டையின் கீழே நீ வந்தபடியினால கர்த்தராலே உனக்கு நிறைவான பலன் உண்டாகட்டும் என்று போவாஸ் ரூத்தை பார்த்து சொல்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை பார்த்து தருகிறதான ஒரு அருமையான வார்த்தை, நாம் சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய கரத்தின் கீழ் இருக்கிறோம், அவரை நம்பி இருக்கிறோம். எல்லாம் குறைவுபட்டு ஒன்றுமே இல்லாமல் எல்லாவற்றையுமே இழந்து தனித்து விடப்பட்ட ஒரு வாலிப பெண்மணி ரூத். அல்லேலூயா. ஆனால் அவளுக்கு ஒன்று தெரியும், சர்வ வல்லமை உள்ள தேவன் மேல் அவள் நம்பிக்கையாக இருந்தாள். அல்லேலூயா. நம்பின அவளை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆகவே இந்த காலை வேளையில் எல்லாவற்றையும் இழந்து ஒருவேளை ஒன்றுமே இல்லாதபடிக்கு நாம் அலைந்து திரிகிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? அப்படியே முடங்கி போயிருக்கிற ஒரு அனுபவத்தில் இருக்கிறோமா? நம்மை பார்த்து தான் கர்த்தர் இந்த காலை வேளையிலே சொல்கிறதான ஒரு வார்த்தை, நீங்கள் கர்த்தரை நம்பி இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு நிறைவான பலனை தருவார். நாம் செய்ய வேண்டியது ஒன்று, நம்முடைய கண்கள் சர்வ வல்லமையுள்ள தேவனை நோக்கி இருக்கட்டும். அவர் நமக்கு நிறைவான பலனை தருவார். குறைகளை எல்லாம் கர்த்தர் நீக்குவார். எல்லா குறைவுகளையும் நீக்கி இந்த காலை வேளையிலே கர்த்தர் நிறைவானதை தருவார். ஆமென், ஹல்லேலூயா. உலகத்தின் ஐஸ்வர்யங்கள், ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நாம் ஒருவேளை இழந்தவர்களாக இருக்கலாம். முன்பே நாம் எல்லாவற்றையும் அனுபவித்தவர்கள். இப்போ இந்த சூழ்நிலையில் ஐயோ முன்னே தான் இதெல்லாம் அனுபவித்தேனே, இன்றைக்கு இதெல்லாம் இழந்து போய் இருக்கிறேனே என்று ஒரு விரக்தியில் ஒரு வேளை இருக்கலாம். இல்லை இல்லை, ரூத்து எல்லாம் அனுபவித்தவ தான். ஆனால் இன்றைக்கு தனித்து விடப்பட்ட ஒரு வாலிப பெண் தைரியமாக இந்த காரியங்களை அவள் எப்படி ஃபேஸ் பண்ணுறான்னு நம்ம அந்த வசனங்களை வாசிக்கும் போது ஒரு பெரிய பெரிய ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் இந்த காலை வேளையில் ஒரு பெரிய நம்பிக்கையை தரும் என்று நான் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். ஆமென், அல்லேலூயா. ரூத்து தனித்து விடப்பட்ட நிலைமையில் ஆகாரத்துக்கு கூட வழி இல்லாமல், சாப்பிடக்கூட ஆகாரம் இல்லாமல், அப்போ அந்த சூழ்நிலை எப்படி இருக்கும் என்று சற்று நம்ம கண்களுக்கு முன்பாக கொண்டு வந்து பார்ப்போம் என்றால் ரூத்துடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும்? அல்லேலூயா. எவ்வளவு ஒரு மிக மிக ஒரு வேதனைக்குரிய ஒரு சூழ்நிலையில் ரூத்து காணப்படுகிறாள்.
ஆனாலும் அவள் தன்னுடைய மாமியாரின் பேச்சை கேட்டு கீழ்ப்படிந்து வயலிலே போய் கதிர்களை பொறுக்குவதற்காக போகிறாள். யாராவது சிந்துகிறது, ஏன்னா வயல்களில் கதிர் அறுப்பாங்க, அதில் ஏதாவது நெல்மணி கோதுமை மணிகள் கீழே விழுந்தால்தான் இவளுக்கு கிடைக்கும். அவங்க அறுத்து வைக்கிறதை எடுக்க முடியாது. அப்போது நம்ம இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம பாஷையில் நம்ம சொல்ல போனால் இதெல்லாம் ஒரு பிச்சை எடுக்கிற அனுபவத்திற்கு சமமாக நம்ம நினைத்து கொள்ளலாம். அந்த அளவுக்கு தாழ்த்தப்பட்ட ஒரு ரூத்து. ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு வேதனைக்குரிய ஒரு சூழ்நிலை என்று நம்ம நினைத்து பார்ப்போமே. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இருந்த ஒரு ரூத்துவுக்கு தற்செயலாக ஒரு போவாசின் வயல் நிலம். ஆமேன், ஹல்லேலூயா. தற்செயலாக அவள் கதிர் பொறுக்க போன அந்த வயல் நிலம் போவாசுடையதாக இருந்தது. யார் இந்த போவாஸ்? ஹல்லேலூயா. ரூத்தினுடைய மாமனாகிய எலிமெலேக்கினுடைய உறவின் முறையாக தான் இந்த போவாஸ். இவர் மிகுந்த செல்வந்தர், மிக ஐஸ்வர்யவான். ஹல்லேலூயா. தற்செயலாக சில காரியங்கள் வாழ்க்கையிலே தற்செயலாக கர்த்தர் தரப்போகிறார். ஆமேன். நம்பிக்கை இருக்கிறதா? விசுவாசம் இருக்கிறதா? ஒரு ரூத்துக்கு தற்செயலாக ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தரால் கொடுக்க முடியும் என்றால், இந்த காலை வேளையிலே கர்த்தரை நம்பி கர்த்தரை தேடி கர்த்தருடைய முகத்தை நாடுகிற தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு கர்த்தர் ஏன் தரமாட்டார்? ஆமேன். இது உலகம் பார்க்கும்போது ஒருவேளை தற்செயலா இது எப்படி இந்த ஆசீர்வாதம் இவங்களுக்கு கிடைத்தது, எப்படி இத்தனை நாளும் ஒன்றும் இல்லாமல் இருந்தாங்களே, இத்தனை நாளும் எதுவுமே இல்லை, எல்லாவற்றையும் இழந்து தரித்திரத்தின் கொடுமையில் இருந்தாங்களே, இன்றைக்கு எப்படி இந்த குடும்பம் எப்படி எழும்பினது, எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டது என்று உலகம் வியக்கத்தக்க வண்ணமாக கர்த்தர் தற்செயலாக சில ஆசீர்வாதங்களை குடும்பங்களை தரப்போகிறார். ஆமேன். விசுவாசிக்க முடிகிறது அன்பான தேவ பிள்ளைகளே? ஹல்லேலூயா. என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆமேன். தற்செயலாக ஒரு போவாசின் வயல் நிலம். ஆமேன், ஹல்லேலூயா. அங்கே இவள் கதிர்களை பொறுக்கிறாள், ஒரு வாலிப பெண்மணி. ஹல்லேலூயா. இவளை பார்த்த உடனே போவாஸ் கேட்குறான், இந்த பெண் பிள்ளை யாருடையவ, இவ யாருடையவள் என்று கேட்டு அவளை பற்றி விசாரித்து அறிந்து கொள்கிறான். ஹல்லேலூயா. அறிந்து கொண்ட போவாஸ் சும்மா இருக்கவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவளை பற்றி நன்றாக தெரிந்து கொள்கிறான். ஆமேன், ஹல்லேலூயா. சில சலுகைகள். ஹல்லேலூயா. உன்னை யாரும் தொடக்கூடாது. ஹல்லேலூயா. உன்னை யாரும் தொடக்கூடாது, என்னுடைய வயல்லையே நீ எல்லாவற்றையும் பொறுக்கிக்கொள். அது மாத்திரம் இல்லை, உனக்கு தாகம் எடுத்தா நீ வேற எங்கேயுமே போக வேண்டாம், இங்கே தண்ணீர் குடங்கள் அண்டையில் நீ தண்ணி உன் தாகத்துக்கு நீ தாராளமாய் குடித்து கொள்ளலாம் என்று அவன் சொல்கிற உடனே அவன் முகங்கோப்புற விழுந்து அவனை வணங்குகிறாள். ஹல்லேலூயா. உம்முடைய கண்களிலே எனக்கு எதனால் தயை கிடைத்தது என்று ஒரு தாழ்மையின் ரூபத்தை எடுக்கிறார். அன்பான தெய்வ பிள்ளைகளை, இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி அபயமிடுகிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், மகளே, நீ வேற எங்கேயும் போக வேண்டாம். அல்லேலூயா. யாரையும் தேடி போக வேண்டாம். எந்த வீட்டு வாசலையும் நீ மிதிக்க வேண்டாம். என்னுடைய முகத்தை பார்த்த நீ வெட்கப்படாதபடிக்கு உனக்கு நான் ஆசீர்வாதத்தை தருவேன். உன்னை ஒருவரும் தொடாதபடிக்கு நான் கட்டளையிட்டிருக்கிறேன். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய கரத்தில் இருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் விலையேற பெற்றவர்கள். ஆமென். அல்லேலூயா. ஒவ்வொருவரும் நாம் விலையேற பெற்றவர்கள். ஏன் தெரியுமா? நாம் சர்வ வல்லவருடைய முகத்தை நோக்கி ஒவ்வொரு நாளும் நாம் கூப்பிடுகிறோம். நம்முடைய தேவைகளுக்காக நாம் எல்லாவற்றையும் இழந்து நிற்கும் போது, அல்லேலூயா, நாம் வேதனைப்படும் போது, நாம் கஷ்டப்படும் போது, நெருக்கப்படும் போது, பட்டினியாக இருக்கும் போது, நம்முடைய பல தேவைகள் நேரத்தில் நாம் சர்வ வல்லமை உள்ள தேவனை நோக்கி நாம் பார்க்கிறோம் அல்லவா? ஆகவே அந்த தேவனுடைய கண்களில் இந்த காலை வேளையிலே நமக்கு தயை கிடைத்திருக்கிறது. ஆமென். அல்லேலூயா. ஒவ்வொருவருக்கும் அந்த காலை வேளையிலே கர்த்தருடைய கண்களிலே தயையும் கிருபையும் கிடைக்கட்டும். ஆமென். அல்லேலூயா. விசுவாசிப்போமா? அல்லேலூயா. அவருடைய கண்களிலே தயை கிடைத்தால் அவர் நமக்கு சில சலுகைகளை இந்த காலை வேளையிலே தருவார். என்ன தெரியுமா? நீ வேற எங்கேயும் போக வேண்டாம். ஆமென். அல்லேலூயா. என்னுடைய முகத்தை தேடுகிற உனக்கு அல்லேலூயா எல்லாவற்றையும் நிறைவாக நான் தருவேன். உன்னை ஒருத்தன் கூட தொடாதபடிக்கு நான் கட்டளையிட்டிருக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தரை தேடுகிற தேவ பிள்ளைகளே, கர்த்தரை நேசிக்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய முகத்தை பார்க்கிற தேவ பிள்ளைகளே, ஒருவனும் உங்களை தொடாதபடிக்கு. ஆமென். அல்லேலூயா. யாரும் உங்களை தொடாதபடிக்கு. ஆமென். எந்த மனுஷ சக்தியும் எதுவுமே உங்களை அட்டாக் பண்ணாதபடிக்கு கர்த்தர் இந்த காலை வேளையிலே கட்டளை கொடுத்திருக்கிறார். ஆமென். தம்முடைய தூதர்களுக்கு கர்த்தர் கட்டளை கொடுக்கிறார். ஆமென். தேவ பிள்ளைகளை அவர் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார். ஒருவனும் உங்களை தொட முடியாது. ஆமென். அல்லேலூயா. அந்த சூழ்நிலையில தான் அவன் ரூத்தை பார்த்து, என் கண்களில் உனக்கு கிருபை கிடைக்க காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய காரியங்கள் விவரமாக எனக்கு தெரிவிக்கப்பட்டது. ஆமென். அல்லேலூயா. என்னுடைய கண்களிலே உனக்கு தயை கிடைத்தது. ஆமென். நீ அதனால் வேறு எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இருந்துக்கோ. அதற்கு அவன் பதிலாக சொல்லுகிறது தான், உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளை. நீ முந்தி செய்த காரியங்கள், நற்கிரியைகள் எல்லாம் எனக்கு தெரியும். எல்லாராலும் தனித்து விடப்பட்ட போது ஒரு மாமியாரை விட்டு பிரியாமல் நீ இருந்தாய். அல்லேலூயா. நீ உன்னுடைய நற்கிரியைகள், நல்ல குணங்கள் எல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அம்மா. அல்லேலூயா. இவ்வளவு நீ ஒரு தாழ்மையின் ரூபத்தை எடுத்து இப்படி நீ அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பெண்மணி என்பதை நான் அறிந்து என்னுடைய கண்களிலே உனக்கு தயை கிடைக்கும்படி செய்தேன். ஆகவே நான் அல்ல, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. ஆமென். எவ்வளவு அருமையான வார்த்தை. நான் உனக்கு தருகிறேன் என்று அவர் சொல்லலை, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே ஹல்லேலூயா, எந்த மனுஷனுடைய கரத்தை எதிர்பார்த்து சோர்ந்து எல்லா நம்பிக்கையும் அற்று போய் மனுஷனுடைய முகத்தை பார்த்து பார்த்து, மனுஷனுடைய கரங்களை பார்த்து பார்த்து இருக்கிறீங்களா? அல்லேலூயா. நாம் பார்க்க வேண்டிய ஒரு இடம் சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய கரத்தை நாம் பார்க்க வேண்டும். ஆமேன். கஷ்டமா, நெருக்கமா, பட்டினியா, ஒன்றுமே இல்லையா, வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்கள், நன்மைகள் எதையும் சுதந்திரிக்க முடியவில்லையா, இருந்த ஆசீர்வாதங்களை இழந்து ஒன்றுமில்லாமல் நடுத்தருவில் நிற்கிற அனுபவத்தில் இருக்கிறோமா? நம்முடைய கண்கள் வேறே வயலை நோக்கி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா. நல்ல போவாசாகிய ஒரு கிறிஸ்து நமக்கு இருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரை நாம் நோக்கி பார்க்கும்போது நம்முடைய முகங்கள் பிரகாசமடையும், நாம் வெட்கப்பட்டு போகவே இல்லை. ஆமேன். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் இழந்து வாழ்க்கையிலே இன்று எல்லாவற்றையும் இழந்து ரூத்தை போல நிற்கிற சில தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ரூத்தின் வாழ்க்கையை சரித்திரமாக மாற்றிய கர்த்தர் இன்று ஒரு சில குடும்பங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் மறுபடியும் கர்த்தர் கட்டி ஒரு சரித்திரமாக உங்களை மாற்றப் போகிறார். ஆமேன். விசுவாசிக்க முடிகிறதா? எல்லாமே இழந்து விட்டேன், இனி என்னால் எழும்ப முடியாது, பழைய நிலைமைக்கு என்னால் இனி இழந்து போனதை ஒன்று பெற்றுக்கொள்ள முடியாது என்று நீங்கள் நினைத்து ஏங்கி தவித்து இருக்கிறீங்களா? தற்செயலாக ஒரு போவாசன் வயல் நிலம் உங்களுக்கு காண்பிக்கப்படுகிறது. ஆமேன். ஹல்லேலூயா. வேற எங்கேயும் நீங்கள் போக வேண்டாம். நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு இடம் கர்த்தருடைய முகம் மாத்திரமே. ஹல்லேலூயா. இது எப்படி இது கிடைத்தது? இது தற்செயலாக. ஆமேன். ஹல்லேலூயா. இது தற்செயலாக, நான் எதிர்பார்க்கவே இல்லை, நோ எக்ஸ்பெக்டேஷன், எதுவுமே இல்லை, எனக்கு இது கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. தற்செயலாக சில குடும்பங்களை கர்த்தர் கட்டி எழுப்ப போகிறார். இந்த காலை வேளையில் உங்கள் குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்கி ஹல்லேலூயா ஒரு சரித்திரமாக கர்த்தர் மாற்றப் போகிறார். ஒரு ஹிஸ்டரியாக நீங்கள் மாற போறீங்க. அநேகருக்கு சாட்சியாக கர்த்தர் உங்களை மாற்றப் போகிறார். விசுவாசிக்க முடிகிறதா? ஆமென். ஏன் தெரியுமா? சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய கைகளில் நீங்கள் இருக்கிறீங்க. ஆமென். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் இழந்த ஒரு ரூத்துக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்ததென்றால், ஒரு நல்ல போவாசாகிய கிறிஸ்துவனுடைய கண்களிலே இன்றைக்கு காலை வேளையிலே உங்களுக்கு தயை கிடைக்க போகிறது. எதற்கு தெரியுமா? ஹல்லேலூயா. ஐயோ, இது தற்செயலாய் நடந்தது, எப்படி இது சம்பவித்தது என்று உலகம் ஆச்சரியப்படும் விதத்திலே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே எந்த காரியத்திலே குறைவாய் இருக்கிறீங்களோ, எந்த காரியம் குறைவுபட்டு இருக்கிறதோ அந்த குறைவை கர்த்தர் இந்த காலை வேளையிலே நிறைவாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? ஹல்லேலூயா. உங்களுடைய காரியங்கள் விவரமாய் கர்த்தருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த காலை வேளையிலே அன்பான தெய்வ பிள்ளைகளே, உங்கள் காரியங்கள் கர்த்தருக்கு விவரமாய் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரமாய் எல்லாம் அவர் அறிந்து விட்டார். இனிமே அவரால் சும்மா இருக்க முடியாது. அவர் செயல்பட ஆரம்பிக்க போகிறார். ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செயல்பட ஆரம்பிக்கும் போது குறைவுகள் நிறைவாக மாறும். ஆமேன். ஹல்லேலூயா. முந்தின கிரியைகளை கர்த்தர் பார்க்கிறார். எப்படி இருக்கிறது? முந்தின கிரியைகள் நிறைவுள்ளதாக இருந்தால் கர்த்தர் பிந்தின குறைவுகளை நிறைவுள்ளதாக மாற்றுவார். ஏதாவது நம்முடைய சைடில் குறைவுகள் இருந்தால் அந்த குறைவுகளை நாம் சரி செய்ய வேண்டியது மிகுந்த மிகுந்த அவசியமாக இருக்கிறது. ஆமேன். அங்கே பார்க்கும்போது ரூத்துடைய வாழ்க்கையில் எந்த குறைவுமே இல்லை. அவருடைய முந்தின கிரியை, அவருடைய நற்கிரியைகள் மிகவும் கர்த்தருடைய பார்வைக்கு நிறைவாய் காணப்பட்டது. ஆகவே கர்த்தர் அவருடைய குறைவை நிறைவாக மாற்றார். இன்று நம்முடைய குறைவுகள் ஏதாவது இருக்குமானால், ஹல்லேலூயா, நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது குறைவு இருக்குமானால் அதை நாம் சரி செய்து நம்முடைய பலிபீடங்களை நாம் செப்பனிட்டு கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடும்போது நம்முடைய வாழ்க்கையை ஒரு சரித்திரமாக கர்த்தர் இந்த காலை வேளையிலே மாற்றப் போகிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய நிலைமைகள், நாம் இழந்தது, நம்மிடத்தில் இருந்த ஆசீர்வாதங்கள், அதெல்லாம் நம்ம இழந்து இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் வெறுமையாய் தனித்து விடப்பட்ட நிலைமையில் இருக்கிறதெல்லாம் கர்த்தருக்கு தெரிவிக்கப்பட்டு விட்டது. ஆமென். ஹல்லேலூயா. இனிமே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் செயல்பட ஆரம்பிக்க போகிறார். ஆமென். ஹல்லேலூயா. நம்முடைய குறைவுகளை எல்லாம் அவர் நிறைவாக்கி நம்முடைய வாழ்க்கையை ஒரு ஹிஸ்டரியாக இந்த காலை வேளையில் அவர் மாற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமென். நாம் விசுவாசத்தோடு ஜெபிப்போமா? பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். தகப்பனே, எல்லாவற்றையும் இழந்து ஒன்றுமில்லாத நிலைமையிலே தனித்து விடப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் இந்த நாளிலே கர்த்தாவே ஆண்டவரே உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவரே, அந்த தேவ பிள்ளைகளுடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. ஆண்டவரே, சர்வ வல்லமை உள்ள தேவனே, உம்முடைய செட்டையின் கீழே அடைக்கலமாய் வந்த ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை நீர் கைவிடாத தேவன் ஆண்டவரே. அல்லேலூயா. நீர் நிறைவாக்குகிற தேவன் அப்பா. எல்லா தேவ பிள்ளைகளுடைய காரியங்களும் உம்முடைய சமூகத்தில் தெரிவிக்கப்பட்டு விட்டது கர்த்தாவே. கர்த்தாவே, நீர் அதெல்லாவற்றையும் பார்த்து நீர் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே செயல்பட ஆரம்பித்திருக்கிறீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். அவ்வண்ணமே கர்த்தர் செய்வீராக. நிறைவான பலன் உண்டாகட்டப்பா. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை இழந்து எல்லா ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் எல்லாவற்றையும் வாழ்க்கையில் எதை இழந்தாங்களோ அதையெல்லாம் என் தேவன் திருப்பி கொடுக்க வல்லமை உள்ளவர் தகப்பனே. ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த கர்த்தருடைய வார்த்தையை ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் குடும்பங்களை கிரியை செய்யட்டும் ஆண்டவரே. அப்பா, ரெட்டிப்பான ஆசீர்வாத நன்மைகளை கொடுக்கட்டும், குறைவுகள் நிறைவாகட்டும் தகப்பனே. ஹல்லேலூயா. நீர் அப்படி செய்ய போகிற உம்முடைய பெரிதான கிருபைக்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலே ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தாவே நீர் ஆண்டவரை ஆதரிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரை, பலப்படுத்துவீராக, தைரியப்படுத்துவீராக. உங்கள் நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.